டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நியூ சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதில் தமிழ் மீடியத்துக்கு வந்து மெட்டீரியல் கிடைக்குமா கிடைக்காதா, அதே மாதிரி தமிழ் மீடியத்தில் வந்து படித்தோம் படித்தா பாஸ் பண்ணலாமா பண்ண முடியாதா, போஸ்டிங் வாங்கிடலாமா வாங்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு வந்து டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரே ஒரு விஷயந்தான், ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி படித்து பாஸ் பண்ணி வேலையில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஓகே, அதே மாதிரி அதுக்கு முன்னர் நடைபெற்ற நடைபெற்ற எக்ஸாம்லேயுமே வந்து தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி படித்து பாஸ் பண்ணி இப்போ போஸ்டிங்கில் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஓகேவா? இதை விட்டுட்டு English மீடியம் படித்தா மட்டும்தான் வந்து அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், போஸ்டிங் வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அது எதுவுமே வந்து உண்மை கிடையாது. ஓகேவா? அப்புறம் எது உண்மை அப்படின்னா, யாருக்கு ப்ராப்பரான English நல்லா ஃப்ளூன்சியாக வந்து தெரியுதோ அவங்க மட்டும்தான் வந்து ஈஸியாக மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணி போஸ்டிங் வந்து வாங்குறாங்க. ஓகேவா? அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் இந்த அரைகுறை இங்கிலீஷோட வந்துட்டு அங்கிட்ட ஒரு கால் இங்கிட்ட ஒரு கால் வச்சு யாருமே வந்து பாஸ் பண்ணலை. ஓகேவா? நம்ம எல்லாருமே வந்து காலேஜ் லைஃப் படிக்கும்போது, அதாவது காலேஜ் லைஃப் காலேஜ் லைஃப்பில் வந்து அரியர் இல்லாமல் எக்ஸாம் கிளியர் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட தான் வந்து படிச்சிருப்போம். ஓகே, அதுக்கப்புறமா பிஎட் வந்து சேர்ந்துருப்போம். பிஎடில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருப்போம். அதை வச்சு வந்து நம்ம பிஎடுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஓகே, யாருமே வந்து நல்லா வெல் நாலேஜபிளாக வந்து இருந்திருக்க மாட்டோம். ஓகேவா? ஸோ அதன் அடிப்படையில் நம்ம ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம அப்ரோச் பண்ண வேண்டியது லாங்குவேஜ் தான். அதுவும் டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து லாங்குவேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம தமிழ் மீடியமா English மீடியமா அதை சூஸ் பண்ணி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருமோ அந்த லாங்குவேஜை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி அதுக்கான மெட்டீரியல் கலெக்ட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஏன்னா இப்போ English மீடியம் வந்து சூஸ் பண்ணுவீங்க. நிறைய பேர் சொல்கிற ரீசன் என்ன அப்படின்னா, சார் எனக்கு வந்து English வந்து அரையும் குறையமாக தான் வரும், ஆனால் என்னோட ஃப்ரெண்டு வந்து English படிக்காங்க, அதனால வந்து நான் வந்து English படிக்கேன், என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் வந்து English படிக்காங்க, அதனால வந்து நான் வந்து English படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களே தவிர, சார் எனக்கு வந்து தமிழ் தான் பெட்டராக வரும், நான் வந்து தமிழ் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. ஓகேவா? அதே மாதிரி மற்றவங்கள பார்த்து நீங்கள் வந்து காப்பி பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு சொல்லி ஒரு யூனிக்கான ஒரு டேலண்ட் இருக்கும், அதை வந்து நீங்கள் அவுட் பண்ணுங்க. ஓகேவா? அதுதான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு நல்ல ஃப்ளூன்சியாக English வரும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது English லாங்குவேஜ் வந்து சூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லை எனக்கு வந்து அரையும் குறையமாக தான் English வரும், மற்றபடி எனக்கு வந்து தமிழ் வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ் மீடியம் வந்து சூஸ் பண்ணுங்க. ஓகே, இது வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன். ஓகேவா? நெக்ஸ்ட், English மீடியம் படித்தா, அதாவது தமிழ் மீடியம் படித்தோம் அப்படின்னா மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் கேட்கீங்க. அப்படிலாம் வந்து ஒன்றுமே கிடையாது. நீங்கள் English படித்தாலும் சரி, தமிழ் படித்தாலும் சரி, நீங்கள் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க, நல்லா சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்க, நல்லா டெஸ்ட் போட்டு பார்க்கிங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து அதிகமாக மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அது English மீடியம்னாலும் ஓகே, தமிழ் மீடியம்னாலும் ஓகே. நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எஃபர்ட் போடுறீங்களோ அதை பொறுத்து வந்து அவுட்புட் வந்து கிடைக்கும். ஓகேவா? அதனால தமிழ் மீடியம் படித்தா தான் அதிக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், English மீடியம் படித்தா தான் அதிக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எந்த லாங்குவேஜ் எடுத்தாலுமே நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா நல்லா பெட்டரான மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? இது வந்து செகண்ட் கொஸ்டின். தேர்ட் கொஸ்டின், நம்ம English மீடியம் எடுத்தால் தான் வந்து போஸ்டிங் வாங்க முடியும், தமிழ் மீடியம் படித்து யாருமே வந்து போஸ்டிங் வாங்கல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறீங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ப்ரீவியஸ் இயரில் இதுக்கு முன்னாடி நடைபெற்ற எக்ஸாமில் வந்து நிறைய பேர் தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி போஸ்டிங் வந்து வாங்கியிருக்காங்க. English மீடியம் சூஸ் பண்ணதை விட தமிழ் மீடியம் வந்து போஸ்டிங் வந்து வாங்கியிருக்காங்க. இதை வந்து ஏன் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ப்ரீவியஸ் இயரில் நம்ம கிட்ட படித்த ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க வந்து தமிழ் மீடியம், இன்னொருத்தவங்க வந்து English medium. English medium student வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து மற்ற ஸ்டூடெண்ட்லாம் வந்து English மீடியம் படிச்சு தான் வந்து போஸ்டிங் வாங்க முடியும்னு சொல்லி படிக்காங்க. அதனால வந்து நான் English தான் சூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்ணாங்க. அவங்களால வந்து மார்க் ஸ்கோர் ஸ்கோர் பண்ண முடியலை. அவங்களோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தமிழ் மீடியம் வந்து பெட்டராக வரும், அதனால நான் வந்து தமிழ் மீடியம் சூஸ் பண்ணுறேன் படிக்க அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்ணி படித்து பாஸ் பண்ணி இப்போ போஸ்டிங் வந்து வாங்கிட்டாங்க. இப்போ அவங்களோட ஸ்டூடெண்ட்டு நான் போன வருஷம் வந்து இந்த மிஸ்டேக் பண்ணிட்டேன், இந்த வருஷம் வந்து அதே மிஸ்டேக் பண்ண மாட்டேன், ஸோ நான் தமிழ் மீடியமே சூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து கிளாரிஃபிகேஷன். மற்றபடி வந்து அது படித்தா அப்படி, இது படித்தா அப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த லாங்குவேஜ் சூஸ் பண்ணி படித்தாலுமே நீங்கள் தான் வந்து படிக்க போறீங்க. அந்த படிக்கிற இதை வந்து ஒரு புரிதல் தன்மையோட ஒரு தெளிதல் தன்மையோட நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா P G T R B botany, zoology, history, geography, commerce, economics இந்த ஆறு மேஜருக்குமே வந்து new syllabus wise material, test page எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போதைக்கு வந்து ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த ஸ்கூல் புக் டெஸ்ட் முடிஞ்ச உடனே வந்து நியூ சிலபஸ் வைஸ் நம்ம டிகிரி லெவலில் வந்து டெஸ்ட் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அண்ட் காமர்ஸ் எக்கனா எக்கனாமிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து காமர்ஸ்க்கு வந்து ஓல்டு சிலபஸில் இருபது இருபது யூனிட் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இப்போ நியூ சிலபஸில் பத்து யூனிட் இருக்கு. அதே மாதிரி எக்கனாமிக் மேஜரை பொறுத்த மட்டும் வந்து ஓல்டு சிலபஸில் பத்தொன்பது யூனிட் இருந்துச்சு. இப்போ நியூ சிலபஸில் பத்து யூனிட் இருக்கு. அதுவுமே வந்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். அது போக வந்து பிஜிடிஆர்பி சுவாலஜி பொறுத்த மட்டும் வந்து ஓல்டு சிலபஸில் பத்து யூனிட்டு, இப்போ நியூ சிலபஸில் பன்னெண்டு யூனிட்டு, அதையுமே சேர்த்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஓவராலாக வந்து botany, zoology, history, geography, commerce, economics இந்த ஆறு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Tamil medium syllabus, Tamil medium material, test page, video recording classes, audio recording classes எல்லாமே வந்து அப்டேட் ஆயிரும். ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே சேர்த்து அப்டேட் ஆகும். ஆல்ரெடி நம்முடைய டெஸ்ட் பேஜ் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் அப்டேட் ஆகும். நீங்களுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸு, பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மூணு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மீடியம் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. பட் ஒரு சில யூனிட் மட்டும், ஒரு ரெண்டு மூணு யூனிட் மட்டும் வந்து நம்ம English மீடியத்தில் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் வந்து டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மேஜருக்கு நம்முடைய அகாடமி சார்பாக Tamil medium material test batch எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் தரேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி PG physical education, next political science, computer science இந்த சப்ஜெக்ட்டுக்குமே வந்து நம்ம English மீடியத்தில் வந்து மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதுக்கான அட்மிஷனுமே வந்து இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இது போக வந்து major educational psychology, current affair G K, Tamil தகுதி தேர்வு இதுக்கான டெஸ்ட்டு மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். தமிழ் தகுதி தேர்வுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புத்தகம் எல்லாமே வந்து உங்களோட உங்களோட ஓகே நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் எக்ஸாமுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து நாங்களே வந்து மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் படித்தா மட் படித்து டெஸ்ட்டு மட்டும் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே WhatsApp number and contact number கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். தமிழ் மீடியம் படித்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து மறுபடியும் மறுபடியும் ரிமைண்டர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் English மீடியம் நல்லா வருது அப்படின்னா English மீடியம் வந்து சூஸ் பண்ணுங்க. தமிழ் தான் எனக்கு பெட்டராக வரும் அப்படின்னா தமிழ் மீடியம் வந்து சூஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ தமிழ் மீடியத்துக்கான மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம அகாடமியில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ என்கொயரி பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு ஜாயின் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? உங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். அப் டு எக்டா எக்ஸாம் வரைக்குமே வந்து நீங்கள் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து school teachers and M Ed student, B Ed student எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.